ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு இலங்கை வாழ் மக்களுடைய ஒரு ஃபேமஸான உணவை பற்றி தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். அநேகமான மலைய தமிழ் மக்களுக்கு இதுதான் பிரதானமான உணவாகவும் இருக்குது. இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அநேகமாக இதை வந்து பிளேன் ரொட்டியாக செய்வாங்க, அப்படி இல்லைன்னா தேங்காய் பூ போட்டு தேங்காய் பூ ரொட்டியாக செய்வாங்க, கீரை போட்டால் கீரை ரொட்டி. நான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பூசணிக்காய் ரொட்டி எப்படி செய்கிறதுன்றதை தான் காட்ட போகிறேன். இந்த பூசணிக்காய் ரொட்டி வந்து பூசணிக்காய் நீங்கள் நார்மலாக சமைச்சு சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த பூசணிக்காய் ரொட்டியை செஞ்சு கொடுத்து பாருங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பூசணிக்காய் ரொட்டி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கோதுமை மா, பூசணிக்காய், வெங்காயம், ஒரு பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய், தேங்காய். இந்த பூசணிக்காய் ரொட்டி செய்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருட்களை வந்து குட்டி குட்டி குட்டியாக நம்ம வெட்டி எடுக்க போகிறோம். வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் இதை மூணையும் வந்து ரொம்பவே சின்னதாக வெட்டி எடுத்துக்கோங்க, அதாவது அரிஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த பூசணிக்காயை நீங்கள் ஒரு கேரட் சீவுற கிரேட்டரில் வச்சு நல்லாவே கிரேட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் உங்களுக்கு தேவையான அளவு கோதம்பமா, அதோட வந்து உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் சிறிதளவு சின்ன சீரகம் எடுத்து அதை கையில் வச்சு நல்லாவே தேய்ச்சி நசிச்சினதுக்கு அப்புறம் அதையும் வந்து அந்த ரொட்டி மாவோட சேர்த்து பிரட்டி கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டி குட்டியாக வெட்டி வச்ச வெங்காயம், அதோட வெள்ளைப்பூடு, அதுவும் பச்சை மிளகாய், இந்த மூண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் கறிவேப்பிலையை கூடி சேர்த்து கொள்ளலாம். வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், வெள்ளைப்பூடு, அதோட பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு தரம் பிரட்டி விட்டுருவோம்.
இப்போ நீங்கள் துருவி வச்சிருக்கிற பூசணிக்காயை வந்து அந்த மாவோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரட்டி எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா பூசணிக்காயையும் வந்து ஒரேடியாக கொட்டிட வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த மா அளவாக பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ரொட்டிக்கு சாதாரணமாக நம்ம மா பிசையும் போது நீர் வந்து சேர்த்து கொள்வோம். ஆனால் இந்த பூசணிக்காய் ரொட்டி செய்யும்போது அதிகமாக நீர் சேர்த்து கொள்ள வேண்டாம். ஏன்னா வெங்காயத்துலேயும் பூசணிக்காயிலையும் நீர் இருக்கிறதுனால நீங்கள் அதிகமாக நீர் சேர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ரொட்டி வந்து களி மாதிரி மாறிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பூசணிக்காயை சேர்த்து பிசையும் போது உங்களுக்கு பதம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே நீங்கள் துருவி வச்சிருக்கிற தேங்காய் பூவையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் நல்லா கெட்டியான ரொட்டி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. நார்மலாக நம்ம பூசணிக்காயை சமைச்சு கொடுத்தா குழந்தைகள் வந்து சாப்பிட மாட்டாங்க, பிடிக்காது. பூசணிக்காய்னாலே யாருக்குமே பெருசாக பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் புட்டுக்குள்ளே ரொட்டிக்குள்ளே போட்டு கொடுக்கும் பொழுது பூசணிக்காயை வந்து குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ரொட்டி புட்டை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனோட ஸ்மெல்லும் வந்து நல்ல ஒரு நார்மலாக நீங்கள் பூசணிக்காய் சமைச்சிங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து குழந்தைகள் பெரியவங்க கூடி விரும்பி சாப்பிட்றது குறைவு. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ரொட்டியில் புட்டுலலாம் போடும் பொழுது அதை வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பூசணிக்காயில் நிறைய விட்டமின் ஏ இருக்குது. இது வந்து நம்மளுடைய கண் பார்வைக்கு மிகச்சிறந்த ஒரு விட்டமினா. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய பற்களின் உறுதிக்கும் எலும்புகளின் உறுதிக்கும் இந்த பூசணிக்காயில் இருக்கிற சத்து வந்து ரொம்பவே முக்கியமானதாக இருக்குது. பூசணிக்காவை விரும்பி சாப்பிடாதவங்க கூடி இந்த மாதிரி நீங்கள் பூசணிக்காயை போட்டு பண்ணி கொடுக்கும் பொழுது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பூசணிக்காய் வந்து எலும்புக்கும் பற்களுக்கும் மட்டும்தான் சிறந்தது என்று நினைக்காதீங்க. கண் வந்து கிளியராக தெரியறதுக்கும் உங்களுடைய நகங்கள் முடி நல்லாவே வளர்றதுக்கும் உங்களுடைய ஸ்கின் வந்து பிரைட்னஸ்ஸாக இருக்கிறதுக்கும் வந்து இந்த பூசணிக்காய் வந்து ஒரு முக்கிய உணவுப் பொருளாக விளங்குது. ஆனால் நம்ம அதிகமான பேர் இந்த பூசணிக்காயை வந்து சாப்பிட்றது கிடையாது. இந்த மாதிரி அழகாக பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், இதில் வந்து நான் வந்து ஆயில் சேர்க்கல. ஆயில் சேர்க்காமலுக்கு தான் நான் வந்து இந்த மாவை வந்து பிசைஞ்சு எடுத்திருக்கேன். நீங்களும் அது போல் எண்ணெய் சேர்க்காம பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இயன்றளவு உங்களுடைய உணவுப் பொருட்களில் எண்ணெயை தவிர்த்து கொள்ளுங்க.
இதை உங்களுக்கு தேவையான அளவு பகுதிகளாக பிரித்து எடுத்துட்டு, நீங்கள் இதை விட குட்டி குட்டியாக உங்களுக்கு ரொட்டி தேவைன்னு சொன்னால் இதை இன்னும் நீங்கள் வந்து ஒரு 6ஆவோ அல்லது 7ஆவோ பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து மொத்தமான ரொட்டி வந்து செய்கிறேன். அப்போ தான் எனக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து மாமைட் அப்படி ஏதாவது பொருட்களை பூசி கொடுக்க முடியும். ஸோ அதனால் கொஞ்சம் லைட்டாக மொத்தமான ரொட்டியாக தான் நான் செய்கிறேன். ரொட்டியை தட்டி இந்த மாதிரி ரொட்டி தட்டில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் சூடாக்கி எடுத்துக்கோங்க. ரொட்டி சூடாக ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். பாருங்கள், இதில் நம்ம போட்ட சுரக்காயெல்லாம் நல்லாவே மஞ்சள் கலராக சேர்ந்து ரொட்டி வந்து மஞ்சள் கலரில் மாற ஆரம்பிச்சிட்டு. இயற்கையாகவே காய்கறிகளுடைய நிறம் வந்து நம்மளுடைய சாப்பாட்டு பொருட்களுக்கு எவ்வளோ அழகாக நிறத்தை கொடுக்குதுன்னு பாருங்கள். முடிஞ்ச அளவு நீங்கள் இயற்கை வண்ணங்களை வந்து பாவிக்க பழகிக்கோங்க. செயற்கையான டை வந்து எந்த ஒரு சாப்பாட்டு பொருட்களுக்கும் யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் கேசரி செய்கிறதா இருந்தாலும் கேசரிக்கு நீங்கள் வந்து ஆரஞ்சு கலர் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கேரட்டை காய வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எல்லோ கொடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் மஞ்சள்தூள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா பம்கின் பொடி நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். க்ரீன் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ரம்பை இலை அரைச்சி நீங்கள் அந்த சாறை வந்து சேர்த்திங்கன்னா க்ரீன் கலரில் உங்களுக்கு கேசரி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், புதுசாக வித்தியாசமான ஸ்மெல்லாகவும் இருக்கும். நல்லாவே சுட்டெடுத்த ரொட்டியை ரெண்டு பகுதியெல்லாம் நான் வெட்டிட்டேன். நடுவால் ரெண்டாப்புலேருந்து உள்ளே வந்து மாமைட் வந்து பூசிட்டு நான் வந்து இதை வந்து ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து வைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.